பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாபை சேர்ந்த விவசாய சங்கத்தினர் நேற்று துவங்கிய டில்லி சலோ என்ற டில்லி முற்றுகை போராட்டத்தை போலீசார் ஹரியானா மாநில எல்லையில் தடுத்து நிறுத்தினர். தடையை மீறி தடுப்புகளை இடித்து தள்ளி விவசாயிகள் முன்னேறி சென்றதை அடுத்து கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. இதனால் அங்கு பதற்றம் நிலவியது. விளை பொருள்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் தர வேண்டும், விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், அரசு திட்டங்களுக்காக கையகப்படுத்தப்பட்ட விளை நிலங்களுக்கு அதிக இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சம்யுக்த கிசான் மோர்ச்சா மற்றும் கிசான் மஸ்தூர் மோர்ச்சா உள்ளிட்ட பஞ்சாப், ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களின் விவசாய சங்கத்தினர் டில்லி சலோ என்ற போராட்டத்தை அறிவித்திருந்தனர் அறிவித்திருந்தனர். இதையடுத்து விவசாய சங்கத்தினருடன் மத்திய அரசு தரப்பில் பேச்சு நடத்தப்பட்டது. மத்திய அமைச்சர் அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல், நித்யானந்தா ராய் ஆகியோர் நேற்று முன்தினம் பல மணி நேரம் நடத்திய பேச்சில் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. இதையடுத்து இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் சேர்ந்தவர்கள் பஞ்சாப், ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து நேற்று காலை டெல்லி நோக்கி புறப்பட்டனர். பேருந்துகள், டிராக்டர்கள் என நூற்றுக்கணக்கான வாகனங்களில் ஆறு மாத உணவு சமைப்பதற்கு தேவையான பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஏராளமான விவசாயிகள் சாறை சாறையாக புறப்பட்டனர். பல விவசாயிகள் கட்டடங்களை இடிக்க பயன்படுத்தப்படும் ராட்சச இயந்திரங்களும் இயந்திரங்களிலும் வந்தனர். அவர்கள் ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் உள்ள ஷம்பு எல்லையில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். ஆனாலும் அதையும் மீறி போலீசார் அமைத்திருந்த இரும்பு தடுப்புகளையும் உடைத்தெறிந்து முன்னேறினர். இதையடுத்து தொடர்ந்து கண்ணீர் புகை குண்டுகளையும் வீசி போராட்டக்காரர்களை போலீசார் கலைத்தனர். ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய ரக விமானங்கள் வாயிலாகவும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. இதனால் அந்த பகுதியை புகை மண்டலமானது. போராட்டக்காரர்கள் அங்கும் இங்கும் சிதறி ஓடியதால் அந்த பகுதி போர்க்களம் போல் காட்சியளித்தது. ஹரியானா டெல்லி தேசிய நெடுஞ்சாலையில் பதற்றமும் நிலவியது. இதையடுத்து ஹரியானாவின் எல்லைப் பகுதியான அம்பாலா, ஜிந்த், பதோகாபாத், குருஷேத்ரா, சிர்சா உள்ளிட்ட பகுதிகளை போலீசார் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். சாலை நடுவே காங்கிரீட்களாலான தற்காலிக கவர்கள், வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் சாலையின் குறுக்கே ஆணிகள், முள் கம்பிகளாலான வேலிகளை அமைத்திருக்கிறார்கள். கலவர தடுப்பு வாகனம், தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ட்ரோன் வாயிலாகவும் போராட்டக்காரர்களை கண்காணிக்கும் பணி தொடர்கிறது. ஜிந்த் எல்லையில் போலீசார் மற்றும் விவசாய சங்கத்தினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஹரியானாவில் பதினஞ்சு மாவட்டங்களில் ஊரடங்கு உத்தரவு அமலில் இருக்கிறது. அங்கு அறுபத்தி நாலு கம்பெனி துணை இராணுவ படையினர் மற்றும் ஐம்பது கம்பெனி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
விளை பொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தை விவசாயிகள் நடத்தி வருகிறார்கள். இதில் உபி, பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்றனர். ஆறு மாதங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுடன் போராட்டத்துக்கு விவசாயிகள் புறப்பட்டனர். மேலும் லாரி, டிராக்டர்களுக்கு தேவையான டீசலையும் வைத்திருக்கிறார்கள். இதன்படி பார்த்தால் நீண்டகால போராட்டத்துக்கு விவசாயிகள் தயார் நிலையில் இருப்பது தெரிய வருகிறது. விவசாயிகள் போராட்டத்தை அடுத்து டெல்லியில் உள்ள பவானா மைதானத்தை தற்காலிக சிறைச்சாலையாக மாற்ற அனுமதிக்கும்படி அங்கு ஆட்சியில் உள்ள முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி அரசிடம் மத்திய அரசு கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த கோரிக்கையை நிராகரித்த டெல்லி உள்துறை அமைச்சர் கைலாஷ் கெலாட் விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆம் ஆத்மி ஆதரவு அளிக்கிறது. எனவே விவசாயிகளை கைது செய்வது தவறானது, உங்கள் கோரிக்கையை ஏற்க முடியாது என கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். பஞ்சாபில் இருந்து புறப்பட்ட விவசாய சங்கத்தினர் டெல்லிக்குள் நுழைய முடியாதபடி எல்லை முழுவதும் மூடப்பட்டிருக்கிறது. இதனால் டெல்லியில் நேற்று கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உச்சநீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு நேரத்திற்கு ஆஜராக முடியாமல் வழக்கறிஞர்கள் பலர் போக்குவரத்து நெரிசலில் சிக்கினர். இதை கேள்விப்பட்ட தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் வழக்கறிஞர்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியிருந்ததால் நாங்கள் அதை பொறுத்து கொள்ள தயாராக உள்ளோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு உத்தரவாதம் அளிக்கும் சட்டத்தை அவசரகதியில் நடைமுறைப்படுத்த முடியாது. இதை விவசாயிகள் புரிந்து கொண்டு ஆரோக்கியமான பேச்சு நடத்த முன்வர வேண்டும். விவசாயிகள் போராட்டத்தை வன்முறை களமாக மாற்ற சில தீய சக்திகள் முயற்சித்து வருகிறது. இதற்கு விவசாயிகள் இடமளிக்கக்கூடாது. அர்ஜுன் முண்டா மத்திய வேளாண் அமைச்சர் பாஜக அவர்கள் கூறியிருக்கிறார். மெட்ரோ ரயில் நிலையங்கள் நுழைவாயில்கள் மூடல். விவசாயிகள் போராட்டத்தை அடுத்து முன் எச்சரிக்கை நடவடிக்கையாக டெல்லியில் உள்ள ராஜீவ் சவுக்கு, மண்டி ஹவுஸு, மத்திய செயலகம், பட்டேல் சவுக்கு, உத்யோக் பவன் உள்ளிட்ட எட்டு மெட்ரோ நிலையங்களின் பல்வேறு நுழைவாயில்கள் பாதுகாப்பு கருதி மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட சில நுழைவு வாயில்களில் மட்டுமே மெட்ரோ நிலையங்களுக்கு பயணியர் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறைந்தபட்ச ஆதரவு விலையை மேலும் பயனுள்ளதாகவும் வெளிப்படைத்தன்மையுடனையும் மாற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பன்னெண்டு முன்னாள் வேளாண் துறை செயலர் சஞ்சய் அகர்வால் தலைமையில் மத்திய அரசு குழு அமைத்து அமைத்திருக்கிறது. இதில் மத்திய மாநில அரசுகள், வேளாண் விஞ்ஞானிகள், பொருளாதார நிபுணர்கள், விவசாய பிரதிநிதிகள் உட்பட இருபத்தொன்பது பேர் இடம்பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த போராட்டம் அறிவித்திருக்கும் சம்யுக்த் கிசான் மோர்ச்சா சார்பில் மூன்று பெயர்களை பரிந்துரைக்கும்படி கேட்கப்பட்டது. ஆனால் அந்த விவசாய சங்கம் தரப்பில் இதுவரை பெயர்கள் பரிந்துரைக்கப்படவில்லை என மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு.